குறைவான பொருளை வச்சு ஒரு சிம்பிளான ஸ்னாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அதை நல்லா இப்போது பிரித்து விடுங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு இதில் சேர்த்துக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துங்க. கைப்பிடி புதினா தழையை சேர்த்துங்க. பச்சை மிளகா 2 பொடியாக கட் பண்ணது இதையும் சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 ஸ்பூன் இதையும் சேர்த்துங்க. 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ தண்ணி கொஞ்சமாக சேர்த்து போண்டா பதத்துக்கு பிசைஞ்சிக்குங்க. இதில் நீங்கள் மைதா மாவு வேணான்னு நினச்சிங்கன்னா 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து பிசைஞ்சிக்குங்க. இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்குங்க. கையில் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டையாக பிடிச்சிங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு ஆயில் சேர்த்துங்க. ஆயில் சூடானதும் பிடிச்சி வச்ச உருண்டையை ஒன்று ஒன்றா இதில் ஆட் பண்ணிக்கங்க. இது மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக விடுங்க. ஏன்னா கோதுமை மாவு போட்டுக்கிறதுனால சீக்கிரமாக கரிஞ்சிற மாதிரி தெரியும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இப்போ இது கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ இன்னொரு பேட்ச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். ஒரு கடாயை வச்சு 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துங்க. ஆயில் சூடானதும் சாப் பண்ணி வச்ச பூண்டு பல் சேர்த்துங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ பொடியாக நறுக்குன வெங்காயம் ஒன்று அதில் சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. இப்போ இது நல்லா வதங்கிச்சு. அடுப்பை ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துங்க.
டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துங்க. டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. போண்டாவே இதில் சேர்த்துக்குங்க. கலந்து விடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஆனியன் மஞ்சூரியன் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக்கில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.